ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃபுட் அண்ட் அக்கமடேஷனோட 38 டிஸ்ட்ரிக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸ்கூலில் தான் ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டீச்சர்ஸ் வாண்டட் சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதியிலேருந்து 24ஆம் தேதி வரைக்கும் இன்டர்வியூ நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. 11 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் இன்டர்வியூ நடக்குது. We are looking enthusiastic and innovative and qualified teachers to handle the higher secondary classes for the primary classes. Higher secondary, primary both வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ பிஜிக்கு டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. For maths minimum 5 years experience, 11th 12த்துக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 30,000 அண்ட் அபோவ் சேலரினும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஹாஸ்டலுக்கு டியூட்டர் கேட்டிருக்காங்க. Male and female both apply பண்ணிக்கலாம். 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே ஓகே தான். எனி டிகிரி முடித்தவங்க, பிஎட் இருந்தாலும் சரி இல்லைனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி 15,000 அதற்கும் மேல். பிரைமரி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. இங்கிலீஷ்க்கு ஃபீமேல் கேண்டிடேட் மட்டும்தான். சேலரி வந்து 10,000 அபோவ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க சைடில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் உங்ககிட்ட கேட்டிருக்காங்க, என்னென்ன அவங்க உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க, எல்லா டீட்டெயில் நோட்டுமே கொடுத்துருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க. எக்ஸலண்ட் கம்யூனிகேஷன் ஸ்கில் உங்ககிட்ட இருக்கணும். அண்டர்ஸ்டாண்டிங் யங் மைண்ட்ஸ், சின்ன பிள்ளைங்களுடைய மைண்டை நீங்கள் புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி கிளாஸ் எடுக்கணும். Modern and changing education system, இன்னமும் அந்த காலத்தில் டீச்சர்ஸ்லாம் எடுக்கிற மாதிரி இல்லாமல் இப்போ இருக்கிற கிட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். A passion for teaching and learning, உங்களுக்கு வந்துட்டு அதில் வந்து ஒரு பேஷன் இருக்கணும். உங்களுக்கு விருப்பம் இருந்த ஒரு ஃபீல்டு நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா தான் அதில் நீங்கள் பெஸ்ட்டாக ஷைன் பண்ணுவீங்க. ஓகேவா? Free food and accommodation will be provided for the selected candidates. So யாரெல்லாம் வந்துட்டு ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் தேவை அப்படியோ அவங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. Candidate should come with original certificate. So உங்களுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட்லாம் எடுத்துக்கிட்டு டைரக்ட் இன்டர்வியூ வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் உங்களால் போக முடியல ரெஸ்யூம் சென்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாலும் ரெஸ்யூம் சென்ட் பண்ணலாம், எந்த தப்பும் கிடையாது. svsinterview@gmail.com அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களோட ஸ்கூல் நேம் என்ன, அட்ரஸ் என்ன, எங்கே இருக்குது அப்படின்னா Sri Venkateswara A1 matric higher secondary school, சேலமில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 9361545222 சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்கூல், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு மோஸ்ட்லி கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. இன்டர்வியூக்குன்னு ஒரு டேட் சொல்லும்போது அந்த டேட்டில் போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து கமெண்டில் கேட்குறீங்க, நான் ஒரு 150 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டர் தாண்டி போயிட்டு எப்படி இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுன்றது. நான் வந்து சொல்கிறது, இப்போ சேலம் ஜாப்னா நீங்கள் சேலமில் இருக்கிறவங்க போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். வெளியூரில் இருக்கிறவங்களாம் கால் பண்ணி கேட்காதீங்க, டைரெக்டாக போங்க அப்படின்னு சொல்ல. மோஸ்ட்லி உங்கள் ஏரியாஸ், உங்கள் ஊரில் இருக்கிற ஜாப் தான் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுவீங்க. ஸோ அப்போ நீங்கள் டைரெக்டாக போங்கன்னு மட்டும்தான் சொன்னேன். ஸோ நான் சொல்கிறத நான் சொல்கிற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கிட்டு கமெண்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு நான் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ என்னால் முடிஞ்ச ரிப்ளை நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெகுலர் ஜாப்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் வீடியோ ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.